உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம். புகழ்ப்பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். வாருங்கள், தாள்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம்! அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களைக் கண்டிருந்தும் என்னை சோதித்துப் பார்த்தனர்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் thirupadal தொன்னூற்றி ஐந்து. நம் கடவுளாகிய ஆண்டவர் நமது எளிமையான தாழ்ச்சியான ஆராதனைக்குரிய கடவுள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நாம் அனைவரும் ஆண்டவரை ஆராதிக்க, அவரை ஏற்றி போற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கின்றது. ஆகவேதான் இந்த திருப்பாடலுடைய தொடக்கமாக வாருங்கள் என்று சொல்லி அழைப்போடு இந்த திருப்பாடல் தொடங்குகின்றது. வாருங்கள் என்றால் கடவுளை ஆர்ப்பரித்து ஆண்டவரை ஆராதிக்க தனிப்பட்ட நபராக அல்ல, மாறாக குழுமமாக, குடும்பமாக, இறை சமூகமாக வாருங்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவரை ஆராதிக்க வருகின்ற போது அவர் திருமுன்பாக ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். பொதுவான இடத்திலோ வெறுமையான இடத்திலோ அல்ல, மாறாக கடவுளின் பிரசன்னம் தாங்கிய இடத்தில் அவர் திருமுன் ஆண்டவரை ஆர்ப்பரித்து போற்றுங்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கின்றது. ஆகவே ஆண்டவர் வசிக்கின்ற, ஆண்டவர் தனது பிரசன்னத்தை கொடுக்கின்ற ஆலயத்தில், ஜெபிக்கின்ற இடத்தில் ஆண்டவரை துதித்து போற்ற நாம் அழைக்கப்படுகின்றோம். அதிலும் குறிப்பாக வெறுமையான ஆராதனையை நாம் செலுத்தக்கூடாது, மாறாக இறை அனுபவத்தோடு ஆண்டவர் செய்த அளப்பெரிய செயல்களை நாம் நினைத்து பார்த்து ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஆகவேதான் கடவுளை நமது மீட்பின் பாறையாக இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. கடவுளுடைய அனுபவத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். நமது எல்லா வாழ்க்கை சூழலிலும் கடவுள் நமக்கு அரணாக, கோட்டையாக இருந்து நம்மை பாதுகாத்து வருகின்றார். ஆகவே அந்த இறை அனுபவங்களை பெற்றுக்கொண்ட நாம் அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே ஆண்டவரை போற்றி துதிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக, ஆண்டவன் முன்பாக தாழ் பணிந்து முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை ஆராதிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் ஆண்டவர் உன்னதமானவர். ஆகவே நாம் அனைவரும் அவருடைய படைப்புகள். ஆகவே நாம் அவருடைய ஆடுகளாக இருக்கின்றோம் என்றால் ஆண்டவர் நமது கடவுளாக இருக்கின்றார். ஆகவே அந்த கடவுளை நாம் தாழ்ந்து பணிந்து ஆராதிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அப்படி என்றால் ஆண்டவர் முன்பாக நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள வேண்டும். நம்முடைய செருக்கோ அல்லது நம்முடைய மேலான எண்ணங்களோ ஆண்டவர் முன்பாக அதை வெளிப்படுத்தக்கூடாது. மாறாக ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் என்று சொல்லி எளிமையான உள்ளத்தோடு தாழ்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை அணுகி வந்து அவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. மூன்றாவதாக ஆண்டவருடைய செயல்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையிலே கடவுள் பல்வேறு விதமான ஆசீர்வாதமிக்க வல்ல செயல்களை எல்லாம் அவர் செய்தார். இருந்தாலும் கடவுளுடைய செயல்களை அவர்கள் மறந்தார்கள். கடவுள் அவர்கள் வாழ்க்கையிலே செய்த அத்துணை வல்ல செயல்களை மறந்தவர்களாக அவரை சோதிக்கின்றார்கள். ஆகவேதான் கடவுள் அந்த இஸ்ராயேல் மக்களை செங்கடல் வழியாக வழிநடத்தி புதிய நாட்டிற்கு அழைத்து செல்கின்ற போது அந்த செங்கடலை இரண்டாக பிளந்தது மிகப்பெரிய அதிசயம், அற்புதம். இதை கண்கூடாக அவர்கள் கண்டும் ஆண்டவரை சோதிக்கின்றார்கள். ஆண்டவர் எங்களை கொல்வதற்காகவா சாவடிப்பதற்காகவா எங்களை அழைத்து வந்தார்? இந்த பாலை நிலத்திலே நாங்கள் தண்ணீர் இல்லாமல் சாகின்றோமே என்று சொல்லி ஆண்டவருக்கு எதிராக முறையிட்டார்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய நல்ல ஒரு இறைவனாக இருந்தார் என்று அறிந்திருந்தும் கூட கடவுளுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டார்கள், முறையிட்டார்கள். ஆகவே அவருடைய இதயம் கடினமானது. ஆகவேதான் இன்றைய திருப்பாடலினுடைய பதிலுரையாக உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவரது குரலை கேட்டிடுவீர் என்று சொல்லி பதிலுரையாக நாம் சொல்லுகின்றோம். இன்று இதயம் கடினமாக இருக்கின்றது. ஆண்டவருடைய செயல்களை, ஆண்டவருடைய உடனிருப்பை நாம் உணர மறுக்கின்றோம், மறந்து விடுகின்றோம். ஆகவேதான் ஆண்டவரை போற்றி துதிக்க நாம் தயங்குகின்றோம். ஆகவே கடவுள் நம்முடைய கடினமான இதயத்தை கனிவான இதயமாக மாற்றிக்கொள்ளுங்கள், அப்போது எனது குரலுக்கு நீங்கள் செவி மடுப்பீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்றார். நம்முடைய இதயம் அவ்வப்போது கடினமான இதயமாக மாறிவிடுகின்றது. அது கடவுளுடைய இருப்பை, கடவுளுடைய ஆசீர்வாதங்களை உணர முடியாத வரைக்கு இந்த உலகத்தினுடைய போக்கின்படி நாம் வாழ்வதனால் நமது இதயமானது கடினமாகிறது, ஆண்டவரை மறந்து வாழ்கின்றோம். ஆகவே அந்த கடினமான இதயத்தை நீங்கள் கனிவுள்ள இதயமாக மாற்றினீர்கள் என்றால் உங்கள் இதயத்தில் கடவுள் உறைகின்றார். கடவுளுடைய செயல்பாடுகள் நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகிறது என்பதை நாம் உணர்வோம் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. ஆகவே கடவுள் முன்பாக நம்மை நாமே தாழ்த்துவோம். கடவுள் முன்பாக நமது கடினமான இதயத்தை கனிவான இதயமாக மாற்றிக்கொள்ள இந்த நாளிலே முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, உம்மை ஆராதிக்க, உம்மை போற்றி, உம்மை துதிக்க நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். உமக்காகவே நாங்கள் வாழ்வதற்காக படைக்கப்பட்டிருந்தாலும் உமது அன்பை, உமது வல்ல செயல்களை, உமது உடனிருப்பை நாங்கள் உணர தவறியிருக்கின்றோம். இந்த தவறுகளுக்காக எங்களை மன்னித்து ஒவ்வொரு நாளும் உமது உடனிருப்பில், உமது வழிகாட்டுதலில் நாங்கள் வாழ எங்களை ஆசீர்வதித்தருளும். உமது வழியில் நாங்கள் நடக்க தேவையான வரங்களை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.